நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இறைவன் நமக்குள்ள சிறநடுல இருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அதாவது ஜோதியாக இருக்கின்றார் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். ஆனா எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜோதினா சரி ஓகே, இப்போ சிவஜோதி அப்படின்னு சொன்னா அதையுமே சிறநடுல இருக்குன்னு சொல்றோம். கந்தன்னு சொன்னா அதுவுமே சிறநடுல இருக்குன்னு சொல்றோம். கணபதின்னு சொன்னா அங்கேயுமே சிறநடுன்னு தான் சொல்றோம். உண்மையாவே சிறநடுல அது எப்படி தான் விளங்கிட்டு இருக்கு, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கடவுள் அப்படின்னு சொன்னாலே ஒருத்தர் தான். அவர் என்றும் எங்கும் விளங்கி கொண்டே இருக்கின்றார். அவர் இல்லாத காலகட்டம் அப்படிங்கிறதே கிடையாது. காலத்துல எவ்வளவு பின்னோக்கி போனாலும் சரி, இறைவன் இல்லாத காலகட்டமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒன்றான கடவுள் மூன்று விதமான தோற்றங்களை உருவாக்கினார். எப்படி உருவாக்கினாரு? சித்து வசத்தால். என்னென்ன தோற்றங்கள்? அருவ தோற்றம், அருவுருவ தோற்றம், உருவ தோற்றம். இதுல இந்த அருவம் அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து நம்முடைய மனதிற்கோ அப்படி இல்லைன்னா இந்திரியங்களுக்கோ புலனாகாது. ஜீவ உணர்வில் மட்டுமே இது அனுபவப்படும். அப்போ இந்த அருவம் சொல்லும் பொழுது அனுபவப்படக்கூடிய ஒன்று. அதனாலதான் அருவமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுளை யாரும் யாருக்கும் காட்ட முடியாது. நீங்க தான் உங்களுக்குள்ள அதை அனுபவிக்கணும். அடுத்தது அரு உருவம். இது வந்து பாத்தீங்கன்னா அருவமாவும் இருக்கு, உருவமாவும் இருக்கு. அப்போ அருவம்னு சொல்லும் பொழுது உணர்வு மயமாய் இருந்து கொண்டு அதே சமயத்துல நம்முடைய மனத்திரையில கற்பனை உருவமாக விளங்குகின்றது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க? கற்பித உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளே வந்து கற்பனையா ஒரு உருவத்தை உருவாக்கும் இல்லையா, அதுதான் கற்பித உருவாய். ஒரு மனிதனுக்கு திட சித்தம், தூய ஒழுக்கம், தெய்வ நம்பிக்கை இது இருந்துச்சு அப்படின்னா அவர்களுடைய உள்ளத்தில் அந்த கடவுள் விளக்கம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அரு உருவாக தோன்றி திகழ்கின்றது. இப்படி யாரோ ஒருத்தருடைய உள்ளத்துல எழுந்தருளிய அந்த ஒரு காட்சி தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பல சிற்ப வடிவங்கள். அப்போ யாரோ ஒருத்தருடைய மனத்திரையில வந்த ஒரு கற்பனை உருவத்தை தான் நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ இந்த கற்பனை உருவங்கள்னு சொன்னோம் பாத்தீங்களா, இதெல்லாம் ஏதோ ஒரு காலத்துல அழிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பல ஆயிரம் வருடங்கள் கழித்து கூட மீண்டும் அதே உருவம் இன்னொருத்தருடைய உள்ளத்திலும் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்ம ஒருமை. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வ வடிவமும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்த காட்சி கிடையாது, பல பேருக்கு வந்த காட்சி. அதனாலதான் ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னா, இப்ப முருகர்னு சொன்னா முருகருடைய வடிவம் இப்படிதான் இருக்கணும், அம்மன்னு சொன்னா அம்மனுடைய வடிவம் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை அப்படிங்கிறத வடிச்சிருக்காங்க. நம்ம வந்து போன வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதுல ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் மெடிடேஷன் பண்ணும்பொழுது எனக்கு பல வகையான காட்சிகள் அப்படிங்கிறது கிடைக்குது, ஏன் இந்த காட்சிகள் வருது தெரியல அப்படின்னாங்க. மேபி அவங்களுக்கான விடை இங்க கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த சித்தர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய மனதில் தோன்றிய ஒரு அருவுருவ காட்சியை இன்னொருவருடைய மனதில் தோன்றும்படி செய்து விடுவார்கள். இன்னும் ஒரு வகையான அருவுருவ காட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனவில் தோன்றக்கூடிய அந்த ஒரு காட்சி.
இதெல்லாம் எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக தான். இந்த அருவுருவ காட்சிகள் மூலமாக பார்த்தீங்கன்னா, பல அரிய உண்மைகள் அப்படிங்கிறது வெளிப்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கின்றது. இப்போ புறத்தே தோன்றி விளங்கக்கூடிய அந்த ஒரு உருவ காட்சி, அதில் செயல்படக்கூடிய அந்த ஒரு சக்தி, இதை விட அதிகமான சக்தி எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரு உருவத்துக்கு அதிகமான சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அந்த அரு உருவத்தை விட அதிகமான சக்தி எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருவ நிலைக்கு தான். நம்ம இந்த ஒரு டாபிக் ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், கந்தன் கணபதி இரண்டு பேரை பத்தியும் பேசணும். இப்போ அந்த கந்தன் கணபதி இருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உருவம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த உருவத்தை யார் வடிச்சாங்க, இந்த உருவம் எங்க இருந்து வந்ததுன்றது நமக்கு சத்தியமா தெரியாது. ஆனா அந்த உருவத்தை கண்டு மயங்கி நிற்காதவர்கள் யாருமே கிடையாது. ஒரு முருக பக்தரா நீங்க கோயிலுக்கு போறீங்க, அங்க முருகன் சிலையை பாக்குறீங்க, உங்களால கண்ணை எடுக்க முடியுமா? அங்க இருந்து போ போன்னு சொன்னா கூட நகர்ந்து போக மாட்டீங்க, கரெக்டா? அதே தான் நீங்க கணபதியுடைய பக்தரா இருக்கீங்க, கோவிலுக்கு போறீங்க, விக்கிரகத்தை பாக்குறீங்க, அங்கிருந்து போக மனசு வராது. ஏன்னா அந்த சிலையோடைய வடிவம் அப்படி இருக்கு, நம்மள வந்து பார்த்தீங்கன்னா ஈர்த்து அந்த இடத்துல நிக்க வைக்குது. அப்ப இந்த உருவ காட்சிக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல தோன்றிய அந்த அருவுருவ காட்சி தான். அந்த அருவுருவ காட்சிக்கு ஆதாரமா எது இருக்கு? அருவமாக இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் சக்தி தான் இருக்கு. பண்டைய தமிழர்கள் இறைவனை எவ்வாறு வழிபட்டார்கள்? அவங்க வந்து தனித்தனியா சிவன், பெருமாள், முருகன்லாம் வழிபடல. அவங்க வந்து ஜோதியாக கண்டுதான் வழிபட்டாங்க. அதை கந்தழி ஜோதி அப்படின்னு சொன்னாங்க. இந்த கந்தழி அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா கந்து கூட்டல் அழி. கந்து அப்படின்னா என்ன உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு ஜோதியை குறிப்பதுதான். அந்த ஜோதி நடுவுல இருக்கு. அந்த ஜோதியை சுற்றி ஒரு சுழற்சி அப்படிங்கிறது இருக்கு. இதுதான் வந்து அழி. இதை என்ன சொல்றாங்கன்னா பிரணவ சூழல் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஓம்காரம். அப்போ அந்த ஓம்காரத்துக்கு உட்பொருளாக நடுவுல இருக்கிறது என்ன? கந்து. இந்த கந்து தான் கந்தன். இந்த அழி அப்படிங்கிறது தான் பிரணவமூர்த்தியாக இருக்கக்கூடிய கணபதி. அப்ப கந்தனும் கணபதியும் சேர்ந்த ஒன்றுதான் கந்தழி. நம்முடைய இந்த மன அறிவு நிலையில இருந்து பார்த்தோம்னா இந்த உண்மைகள் நமக்கு புலனாகாது. அப்போ மன அறிவு நிலைக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த அருள் உணர்வு நிலையிலிருந்து பார்த்தா மட்டும்தான் இந்த உண்மைகள் புரியும். அப்போ முதல் முதல்ல கடவுளுடைய சக்தி அப்படிங்கிறது அருவமாக நமக்குள்ள இருக்கு. அந்த உண்மையை மனிதனுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சக்தி என்ன பண்ணுது? அந்த அருள் நிலையில இருந்து மனநிலைக்கு இறங்கி, அதாவது மனிதனுக்கு இந்த உண்மையை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மேல்நிலையாக இருக்கக்கூடிய அந்த அருள் நிலையில இருந்து அந்த கடவுள் சக்தி என்ன பண்ணுது? மனநிலைக்கு இறங்கி இந்த கந்தழி உண்மையை எங்கும் நமக்கு விளங்க செய்கின்றது. அப்ப அந்த பழங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அக உண்மை விளக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருந்துச்சு. அதனால அந்த காலத்து மக்கள் கந்தழி வழிபாடு அப்படிங்கிறதுக்கு முதலிடம் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனநிலைக்கு நாம் இறங்கப்பட்டு நம்முடைய உணர்வு அப்படிங்கிறது எங்க ஓட ஆரம்பிச்சது? புலன் வழியாக ஓட ஆரம்பிச்சது. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? புற விஷயத்துல அதிகமா வந்து நாட்டம் அப்படிங்கிறத வச்சுட்டோம். அதனால நமக்கு அக விளக்கம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ நம்முடைய உணர்வு அப்படிங்கிறது புறத்தே போக ஆரம்பிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவோம் நம்ம? ஆட்டோமேட்டிக்கா இன்பம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிப்போம். அங்கங்க போயிட்டு இன்பம்ன்ற பேர்ல பல துன்பங்களை வாங்கிப்போம்.
அடியெல்லாம் பட்டு உதெல்லாம் பட்டு கடைசி அறிவு வந்ததுக்கப்புறம் கடவுளை தேடி ஒரு பயணம் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிப்போம். இதுதான் நமக்கு ரொட்டீனா இருக்கு இல்லையா இன்னைக்கு வரைக்கும். அப்போ புலனின்பத்தால் நாம் காணக்கூடிய அந்த ஒரு சுகத்தை விட அகத்தே அந்த ஆன்ம சுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் அரிதானது, மிகவும் பெரிதானது. அதனாலதான் அகத்தே கண்ட அந்த ஒரு சுகத்தை புறநிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் முயற்சி செஞ்சாங்க. இவர்களின் முயற்சி தான் இப்ப இருக்கக்கூடிய அந்த சமய மத நெறிகள் எல்லாமே. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த சமய மத தலைவர்கள் என்ன பண்ணாங்க? தன்னுடைய மனசை ஐம்பொறின் வழியாக செலுத்தாமல் எப்பொழுதுமே புருவத்திடையே செலுத்தி வந்தார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு தீபச்சுடர் போல கடவுள் ஒளி என்பது விளங்கியது. அங்கே இருந்து பேராற்றலை பெற்று மகிழ்ந்தார்கள். தான் பெற்ற அந்த இன்பத்தை தன்னவர்களும் பெற வேண்டும் என்ற பெருநோக்கத்தோடு உண்மையை வெளிப்படுத்த முயன்றார்கள். இதுதான் உண்மை. இந்த கரு அப்படிங்கிறது தோன்றும் பொழுது ஒரு முதல் அணுவாக பிரணவ சூழலோடு தோன்றக்கூடியதான் நம்முடைய ஆன்மா அணு. அந்த ஆன்மா அணு இப்பொழுது நம் சிறநடுவே ஜோதியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த பிரணவ சூழலோடு கூடிய அந்த ஒளி நம்முடைய சிறநடுவில் எங்க இருக்கு? ஓம்கார வண்ணமாக இருக்கக்கூடிய, அதாவது கஜமுக வண்ணனாக இருக்கக்கூடிய எலும்பு கூட்டுக்குள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஓம்கார நிலையம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த யானை முக விநாயக வடிவம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு சுடர் ஒளி இருக்கு பாருங்க, அதுதான் வந்து வேலாகவும் வேலனாகவும். பொதுவா வேல் அப்படின்னு சொன்னாலே அறிவு சுடர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த அறிவு சுடர் தான் வேலாக வேலனாக கந்தழி கந்தனாக உருவகம் செய்யப்பட்டது. முதல் முதல்ல முருக வழிபாடு அப்படின்னு செய்யும் பொழுது வேல் அப்படிங்கிறத வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்ததுதான் உருவ வழிபாடு. ஸோ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு சுடர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது பிரணவ சூழல் அப்படிங்கிறது இருக்கு, அதற்கு நடுவே விளங்கக்கூடியதுதான் அந்த ஒரு சுடர். இதை தான் என்ன சொல்லுவாங்க, கந்தனும் கணபதியுமாக சொல்கின்றார்கள். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துட்டு இன்னைக்கு தலைப்பை நம்ம முடிச்சுக்கலாம். பொதுவா நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள் இதிகாசங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஒரு சில பேர் இந்த புராணம் அப்படிங்கிறது உண்மையா நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இதெல்லாமே கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கற்பனையோ உண்மையோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த புராணமாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு கந்த புராணம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்களேன். அப்போ கந்த புராணம் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல யாருக்கோ நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. இந்த புராணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரோ ஒருவருடைய புராணம் கிடையாது. இது எல்லாமே நம்முடைய சொந்த புராணம். அப்ப ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புறத்தே நடந்தது கிடையாது, அகத்தே நடந்தது. இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.